நல்லா வெளுத்து வாங்குறாங்க. காடை, கௌதாரி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, ரசமா? அடுத்து ரசம். நம்மள்ட்ட போவோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கொஞ்சம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
அருமையாக இருக்குது, தரமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம் எல்லாம்.
ஆ. எல்லாம் சாப்பிட்லாம்.
இலை தான் சிறுசாக இருக்கும்.
இலை தான் சின்னதா. இதில் எங்கே மீன் ஐட்டம் தான் இல்லை போல், ப்ரான் இருக்கா? மற்றபடி எதையும் காணோம். மீன் ஐட்டத்தை காணோம்.